எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி. ஐயாவும் புஞ்சிரிப்பு ரகையில தீக்குளிச்ச பாதவத்தி, நான் தீக்குளிச்ச பாதவத்தி. ஒத்தப்பன கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில பத்து தலை கேக்குமுன்னு பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே. பட்ட மரம் காய்க்குமுன்னு பத்து கதை கேட்டிருந்த மொத்த மரம் போகும் முன்னு பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே. மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் என் பச்சை கிளி எல்லாம் நோவும். அட்டகாலியும் நான் தான், கொட்டுக்காலியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வாவா, கண்ணு குட்டி வாவா. நாவத்தி போன மாற பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே சத்தமானி வாய. கண்ணே காணாங்குருவி கத்திடுச்சு, காடு மேடெல்லாம் கத்திடுச்சு, உன்னை காணும் முன்னுதான் கத்திடுச்சு. வாழைப்பூவு காட்டுக்குள்ள ஒரு வாசப்பூவா நானும் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பசும் பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு. மந்தையில போன என் வரி குதிரைய எங்க, சந்தையில கேட்ட என் சீனி கிழங்கு எங்க, ஆத்துக்குள்ள நீந்தும் அந்த கொக்கு மீன நானும் பார்த்தா நெஞ்ச முட்டி மோதும் என் கண்ணை கொத்தி கொண்டு போவோம். பெத்த தாயும் நான் தான், தின்ன பேயும் நான் தான், அஞ்சு ஓடும் தப்பி ஓடும் செல்ல குட்டி வா வா, தங்க கட்டி வா வா.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.